கொரட்டையிலே கொரட்டை கொரட்டையிலே பல பேர் கோர்ட்டுக்கு போயிடுறான் இது ரொம்ப எளிமையான வைத்தியம் ஒரு பதினஞ்சு நாளில் இந்த குரட்டை இல்லாமல் பண்ணிடலாம் ஆனால் நீங்கள் தான் கொஞ்சம் சிரமம் பண்ணால் நம்ம எங்கள் கையில் வச்சுக்கிறேன் இது வந்து தும்ப பூ தினந்தோறும் படுக்க போகும்போது இந்த ரெண்டு நாசியில் ரெண்டு மூக்கு துவாரத்தில் ஒரு ஒரு சொட்டில் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுட்டு படுத்திங்கன்னா பதினஞ்சு நாளில் கொரட்டை போயிடும் ரெண்டு சொட்டு இந்த கா இந்த காதில் தான் வழி இருக்குது இந்த தான் சத்தம் வருதுன்னா கூட இந்த காதலையும் ஊற்றணும் ரெண்டு காதலையும் ரெண்டு சொட்டு ஊற்றுனீங்கன்னு வச்சுங்களேன் இந்த பத்து நாளில் இந்த காது இளைச்சல் சரியாக போயிடும் அல்மா ஹெர்பல் அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கொரட்டையிலே கொரட்டை குரட்டையிலே பல பேர் கோர்ட்டுக்கு போயிடுறான் ஆமாம் விவாகரத்துக்கு போகணும்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து குரட்டை ரொம்ப மோசமாக போச்சு ஆமாம் இந்த ரயிலில் குளிர் சாதன பெட்டியில் போனீங்கன்னு வச்சுக்கங்க ஏசி த்ரீ டயரு டூ டயர்லாம் அதில் போனீங்கன்னா ரயில் இன்ஜின் சத்தம் கேட்கலாம் விமான இன்ஜின் சத்தம் கேட்கலாம் பஸ்ஸு சத்தம் கேட்கலாம் எல்லா சத்தமும் கேட்கலாம் ஓ அப்படிலாம் சத்தம் வரும் இதுக்கு ரொம்ப எளிமையான வைத்தியம் ஒரு பதினஞ்சு நாளில் அந்த குரட்டை இல்லாமல் பண்ணிடலாம் ஆனால் நீங்கள் தான் கொஞ்சம் சிரமம் பண்ணால் இந்த இருக்க கையில் வச்சுக்கிறனால இது வந்து தும்பப்பூ தும்பை செடி இது வந்து தும்பை செடி இந்த பூ இருக்குல்ல இதை எடுத்து சாப்பிட்டோன்னா இனிப்பாக இருக்கும் இனிப்பாக இருக்கும் இந்த பூவை எடுத்துக்கணும் இந்த பூவை இப்படியே பறிச்சுக்கணும் இப்படி பறிச்சிக்கிட்டு இப்படி எடுத்துக்க வேண்டியதான் இந்த தூ பூ இருக்குல்ல இந்த பூவை இவ்வளோ இவ்வளோ அளவு எடுத்துக்கணும் இந்த ரெண்டு கை நிறைய அளவுக்கு பூ எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய் நல்ல நல்லெண்ணெயில் கண்ணாடி குடுவையில் நல்லெண்ணெயை ஊற்றி இந்த பூவை அதில் போட்டுடணும் இந்த பூவை இந்த தும்ப செடியில் இந்த பூவை எடுத்து அதில் போட்டு ஒரு பதினோரு நாள் காலையில் பத்து மணிக்கு வெயிலில் வச்சு நாலு மணிக்கு எடுத்துடணும் பன்னெண்டாவது நாள் இதை அப்படியே வந்து நீங்கள் புழிஞ்சி அந்த எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டு தினந்தோறும் படுக்க போகும்போது இந்த ரெண்டு நாசியில் ரெண்டு மூக்கு துவாரத்தில் ஒரு ஒரு சொட்டில் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுட்டு படுத்திங்கன்னா பதினஞ்சு நாளில் குரட்டை போயிடும் புரிஞ்சிக்கிட்டா இது ஒரு வைத்தியம் பதினஞ்சு நாளில் குரட்டை போயிடும் இதே எண்ணெயை தினந்தோறும் ஒரு ஒரு சொட்டு கண்ணில் விட்டுட்டு வந்தீங்கன்னா கண் நல்லா தெரியும் பெறும் அந்த இந்த கண் படலம் இருக்குல்ல கேட்ராக்ட்டு அது கூட போயிடும் ரெண்டு வைத்தியமாச்சா ஒரு செடி தான் எத்தனை வைத்தியம் சொல்லின்னு வரேன்னு பாருங்கள் இது சரியாக போயிருச்சா அதே எண்ணெயை காதில் ஒரு ஒரு சுட்டு வந்துங்கன்னா காது வலி போயிடும் மூணு வைத்தியம் ஆயிருச்சா நாலாவது வைத்தியம் இந்த தும்பை இலை இருக்குல்ல இந்த இலையை எப்படி பறிச்சுக்கணும் இந்த இலையை எப்படி பறித்து இந்த தும்பை இலையை எப்படி பறிச்சுக்கணும் இந்த இலையை எடுத்துக்கணும் நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி சாறு பிடிக்கணும் காதில் சீழ் வரும் அதுக்கப்புறம் காதில் கொஞ்சம் சத்தம் வந்துன்னு இருக்கும் சில பேர் காது இறைச்சலாகவே இருந்துட்டு இருக்கோம் இந்த தும்பை இலைய இருக்குல்ல அரைச்சி அதை துணியில் வடிகட்டணும் சாறு பிழிஞ்சு துணியில் வடிகட்டி ரெண்டு சொட்டு இந்த கா இந்த காதில் தான் வலி இருக்குது இந்த காதில் தான் சத்தம் வருதுன்னா கூட இந்த காதிலேயும் ஊற்றணும் ரெண்டு காதிலையும் ரெண்டு சொட்டு ஊற்றுனீங்கன்னு வச்சுங்களேன் இந்த பத்து நாளில் இந்த காது இளைச்சல் சரியாக போயிடும் காது தும்பையில் பார்த்தீங்களா ஒன்றுக்கு நாலு வைத்தியம் வந்துருச்சா சரி